இலல் இபிலி கைஃப குலிகத் என்ற வசனமும் அதில் ஓதப்படுகிறது. அப்ப அந்த வசனத்தினுடைய கருத்து என்னவென்றால், அஃபலா யன்துரூன், அவர்கள் சிந்திக்க வேண்டாமா, இலல் இபிலி, இந்த ஒட்டகத்தை பார்த்து, ஒட்டகத்தின் பக்கம் தங்கள் பார்வையை நோக்க வேண்டும், கைஃப குலிகத், அது எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் சிந்திக்க வேண்டாமா என்று கேட்டா கண்டிப்பா சிந்திங்கன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் ஏன் ஒட்டகத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறான்? சில சில பறவைகளை சொல்றான், காகத்தை பற்றி சொல்றான், பசுமாடுகளை பற்றி சொல்றான், பால் தரக்கூடிய எல்லாத்தையும் சொல்றான், மற்ற மற்ற பிராணிகளை பற்றி சொல்றான், இந்த ஒட்டகத்தை பற்றியும் சொல்றான். இந்த ஒட்டகம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இது வித்தியாசமான ஒரு அற்புதமான அதிசயமான ஒரு படைப்பு. எப்படிப்பட்ட படைப்பு என்று சொன்னால், இந்த குடித்தால் சுமார் 15 நாட்கள் வரைக்கும் தண்ணி குடிக்காம இருக்கும். அதற்கு ஒரு திமிழ் ஒன்று பாத்தீங்கன்னா தெரியும், அந்த தண்ணீரை சேகரித்து வைத்துக் கொள்ளும். 15 நாள் வரைக்கும் கூட தண்ணி குடிக்காம இருக்கும். சில பேர் ஒரு வாரம்ன்றாங்க. இங்க அந்த ஒட்டக மேய்ப்பாளர்கள் கேட்கிறோம், 15 நாள் வரைக்கும் அப்படி இருக்கு அப்படின்றாங்க. இந்த ஒட்டகத்தினுடைய பால் வந்து உடல்நிலைக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஒட்டக பால் வசனம், அதுக்காக சாப்பிடணும், சாப்பிடாதீங்க, வேலை வச்சிரும். அது ஒட்டக பால் சாப்பிட்டோம்னா அடுத்து வந்து உடம்பு டிசென்ட்ரி, ஆனா உடம்பு இருக்கக்கூடிய குலை வெளியாகி. அப்ப அப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ் அந்த ஒட்டகத்தை படைத்திருக்கிறான். இன்னொரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தோட ரொம்ப நெருக்கமாக பாசமாக பழகி இருக்கிறாங்க. அவங்க ஒட்டகத்தில் ஏறி வந்து ஒட்டகம் நல்ல பருமனானதா இருக்கும், நல்ல சக்கரை அதை கூறுகிறது. சம்பவம் ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமூகத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இருக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சரியான தாகம், பசி, கஷ்டமா இருக்குது, ஏதாவது சாப்பிடணும்னு தோணுது. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்திற்கு ஒரு கோப்பையில ஒட்ட பால் வருது, கோப்பையில ஒட்ட பால் வருது. வந்த உடனே அபூ ஹுரைரா அவ்வளவு சந்தோஷம், சஹாபி ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ் தாகத்துக்கு ஒரு பானம் கிடைச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டக பால் வந்து ரசூலுல்லாஹ் அதை வாங்குறாங்க. வாங்கி நம்ம கொடுப்பாங்கன்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்பு காத்திருப்போடு இருக்கிறாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 70 மேற்பட்ட சஹாபாக்கள் இருக்கிற சபை அது, 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இருக்கும் சபை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தை தாங்கள் ஒரு மிடறுகிறார்கள், வலதுபுறமாக கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க. அந்த சஹாபி குடிக்கிறாங்க, சாப்பிடுங்க, குடிக்கிறாங்க, இன்னும் நல்லா சாப்பிடுங்க. பார்க்க பார்க்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு என்ன ஆச்சு, என்னடா இவ்வளவு பசியா இருக்கும், நம்ம தான் வாங்கி கொடுத்தோம், நம்ம கொடுப்பாங்கன்னு பார்த்தா கொடுத்து நல்லா சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்கன்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த சஹாபி இருக்கும், அவங்க சாப்பிடு, நீங்க நல்லா சாப்பிடுங்க. 70 சஹாபாக்கள் நீர் நிறைய அதை சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு அவங்களுக்கு இப்ப சாப்பிடுங்கன்றாங்க, நல்லா சாப்பிடுங்கன்றாங்க. அப்ப சஹாபாக்களும் அருந்தினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான அவர்கள் மூலம் கிடைத்த அற்புதங்கள் இதுவும் ஒன்று என்பதாக ஹதீஸ்களில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒட்டகப்பால் உடை சரித்திரம். குரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவிக்கு போகும் பொழுது இங்கே ஒரு தூண், இன்னைக்கும் அந்த தூண் அடையாளத்துக்காக அந்த இடத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த ஒட்டகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுது.
கண்ணீர் வடிக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒட்டகத்தை உரிமையாளர் வந்து துன்புறுத்தி இருக்காரு என்று சொல்லி அவரை கூட்டுவாங்கன்னு சொல்லி, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒட்டகத்திடத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டிருக்குது, அது நீங்க துன்புறுத்தக்கூடாது என்ற வார்த்தையை சொல்றாங்க. ஒட்டின் சம்பந்தப்பட்ட நிறைய தகவல்கள் இருக்கு. ஒரு சின்ன செய்தி தான் சொன்னோம். இந்த இடத்துல நம்ம என்ன எடுத்துக்கணும்னு சொன்னா, இந்த ஒட்டகம் என்பது அல்லாஹ்வுடைய சிந்தனை ஏற்கக்கூடியதாக, அந்த ஈமானை நாம் ஒத்துக்கொள்ளக்கூடிய படைப்பினங்கள் பல படைப்பினங்கள் இருக்கு. அதில் ஒட்டகமும் ஒன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஒட்டகத்தின் மூலமாக இறைவன் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய ஈமான் கொண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.